ஹாய் மக்களே, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நானும் சொல்லணும்னு நினைப்பேன். அப்புறம் நமக்கே நீ யாரும் இல்லை, இதில் போட்டு என்னத்தை அதை சொல்ல அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அப்படியே விட்டுறது பார்த்துக்கிடுங்க. நம்ம ஸ்ரீ கிராஃப்ட் சேனல்ல ஜீவா சிவன் இந்த கவரிங் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, அதில் போட்டிருக்காங்கன்னு. ஆமா, நான் கூட பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. பூ மாதிரிக்கு அதுல ஒரு சின்ன சாட்சியனா ஒன்று எடுத்து போடணும்னு நினைச்சேன். இந்த பாவாடை தவணையெல்லாம் கட்டினா நல்லா அதுல இது டாலர் வச்ச செயின்லாம் நல்லா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதுல நம்ம எதுவும் எடுத்து போடலாம், பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். பத்தியிலாக்க பாவாடை தவணைக்கு டாலர் செயின் நல்லா இருக்கும் பெருசா. வேற காலேஜுக்கு போறதுக்குன்னா ஷார்ட் செயின்லாம் இருக்கு, அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். அந்த ஐம்பொண்ணு மாடல் ஐம்பொண்ணு மாடல் அது கூட நல்லா இருந்ததுல்ல.
இங்கே பாருங்க மக்களே, எல்லா மாதிரியான செயினும் இருக்குது. எடுத்து போட நேரம் இல்லாமல் அந்த ஜீவாசிவன் பிள்ளை தெரியுது. நீங்களும் எந்த மாதிரி வேணும் என்ன வேணும்னு கேட்டியல்னா அந்த பிள்ளை எல்லாம் எடுத்து காட்டும், எல்லாம் பண்ணும். இன்னைக்கு ரெண்டு மூணு கொரியர் காலையிலே பண்ணிட்டு வந்துச்சு.
ஆமா, உங்களுக்கு வேற ஏதாவது டீட்டெயில் தெரியணும்னா ஜீவா சிவன் இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, அதுலயும் போய் பாருங்க. ஸ்வீட் இன்ஸ்டாக்லயும் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, அதுலயும் போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாங்க, அது எல்லாமே பாட்டு போட்டதுல காப்பிரைட் ப்ராப்ளம் அது இதுன்னு வந்ததுனால அவ்வளோ வீடியோவையும் மறுபடியும் டெலீட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, பாருங்க. எதுவும் பேசி போகிறதுக்கு டைம் இல்லாமல் அதை பண்ணாமல் கிடக்கு. கார்ட்டூனே பண்ண டைம் இல்லாமல் கஷ்டப்பட்டு நடக்காத பிள்ளை, அதனால தான் அதுக்கும் பண்ண முடியல. ஏதோ கஷ்டப்பட்டு அப்படி இப்படியும் ட்ரை பண்ணுது. எதனா முடிஞ்ச உதவியை பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் தரும். அக்கா நல்லா ஃபேன்சியாக நல்லா காலேஜ் பிள்ளைகள் போடுற மாதிரி எங்களுக்கு கலெக்ஷன் காட்டுங்க, நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். ஆமா, எவ்வளோ சந்தியா இந்த சோனியா பிள்ளை எங்க? அவ காலேஜ் போயிருக்காக்கா. காலேஜ் போயிட்டால, இல்லாட்டி அவளையும் கூப்பிட்டு இருந்திருக்கலாம். சரி, மற்றவையெல்லாம் உங்களுக்கு மற்ற டீட்டெயிலாம் ஸ்ரீ டூன் கிராஃப்ட்ல கிடக்கும், போய் பாருங்க. இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் பாருங்க, மெசேஜ் கிசேஜ் பண்ணி வேணுங்கிறத கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் தந்துருவாங்க. அவ்வளோதான். ஆமாம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. நம்மளும் வாங்குவோம் என்னக்கா? ஆ சரி சரசு.
என்னம்மா காலேஜுக்கு போலையா?
இன்னைக்கு லீவு இப்ப எங்களுக்கு.
அப்படியா, சரி சரி. அம்மா அம்மா எங்க?
உள்ளதான் இருக்காவ.
ஆ சரி.
இந்த சோனி இன்னைக்கு அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னா எந்திரிச்சு என்ன மேடம் வெளியவே வரல? எத்தனை மணிக்கு ஸ்பெஷல் கிளாஸுக்கு மேடம் போலான்னு இருக்காவ? இன்னைக்கு இவ ஸ்பெஷல் கிளாஸுக்கு தான் போறாளா இல்ல ஃப்ரெண்ட்ஸோட கட் அடிச்சுட்டு எங்கேயும் வெளியே போறாளான்னு கண்டுபிடிக்கணும். பூ மாதிரி கூட போகலன்னா கண்டிப்பா இவ கட் அடிச்சுட்டு போறான்னு தான் அர்த்தம். ஏன்னா பூ மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் எந்த கிளாஸுக்கு துணைக்கு கூப்பிட்டாலும் அவ பத்த பிள்ளை அது பாட்டுக்கு வரும் படிக்கிறதுக்குன்னா. அதனால அவளும் போனான்னா இவ கட்டடிக்காம கிளாஸுக்கு போறான்னு அர்த்தம். அவ போகாம இவ மட்டும் போனான்னா கண்டிப்பா இது கட்டடிச்சிட்டு எங்கேயோ சுவா வர போகுதுன்னு அர்த்தம். நான் கண்டிப்பா இந்த பிள்ளைய அம்மா கிட்ட மாட்டி விடுறது கன்ஃபார்மு. இன்னைக்கு சோனி காலேஜுக்கு போனதை அவளுக்கு வீடியோ கால் பண்ணிடணும். அப்பதான் அவள் காலேஜில் இருக்காளா வேற எங்கேயும் போயிருக்காளான்னு கண்டுபிடிக்க முடியும். காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து தலையெல்லாம் வலிக்கு, ஏன்னு தான் தெரில.
லட்சுமி, லட்சுமி, இங்கதான் இருக்கியா? ஒரு வார்த்தை என்னன்னு சத்தம் தாரியா? லட்சுமி லட்சுமின்னு கூட்டுக்கிட்டு வாரேனே.
என்னத்துக்கு லட்சுமி லட்சுமின்னு ஏழை விட்டுக்கிட்டே வரியரு? எனக்கே முடிய மாட்டேங்கு.
ஏன் என்னாச்சு உனக்கு? என்ன செய்யுது? உடம்பு கிடம்பு முடியலையா?
என்னன்னே தெரிலங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து தலையெல்லாம் வலிக்கு. நேற்று ராத்திரில இருந்தே இடுப்பெல்லாம் காலுகள் எல்லாம் உளைச்சல், ஒரே குடைச்சலா இருக்கு. எனக்கு என்ன செய்யனே தெரில. காய்ச்சல் வர அடங்கா இருக்கு. ராத்திரியே முடியலன்னு இடையில எந்திரிச்சு தைல கீழெல்லாம் போட்டுட்டு தான் படுத்தேன். அப்பையும் கேட்கல, தலையும் வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போவோமா? வாரியா கூட்டு போட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காய்ச்சல் வர மாதிரி இருந்தேன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு காய்ச்சல் மாத்திரையை போட்டால் சரியாயிரும்.
இதுதான் உன்கிட்ட பிடிக்காது. ஆஸ்பத்திரிக்கு வான்னா வரமுண்டா, வேற கை கால்லாம் வலியா இருக்கு குடைச்சலா இருக்குன்னு உயிரை எடுப்ப.
இப்போ ஒமுறு உயிரை நான் என்னத்தை எடுத்தேன்? ஒமுருக்கு ஆக்கி போடியது செய்யதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
இப்படி முடியாம கிடந்து என்னத்துக்கு செய்யணும்? ஆஸ்பத்திரியில போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வந்தேன்னா சரியாயிரும்ல. எதுக்கு இப்படி வலியோடா தெரியணுங்க?
ஒன்றும் இல்லை, சரியாயிரும் சரியாயிரும். ஆமா, தோட்டத்துக்கு இப்போ போறீங்களா? கொஞ்சம் கழிச்சு போறீங்களா? கஞ்சி ஊத்தி தரட்டுமா?
இல்ல இல்ல, பத்து மணிக்கானோ திருச்செந்தூர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. மாரி முத்துக்கு என்னமோ சாச்சி கழுத்து ஏதோ போடணுமா என்னத்துக்கோ கூப்பிட்டான். அங்கே போனோம். அதனால நான் தோட்டத்துக்கு அதுக்கப்புறம் வந்து போய்க்கிடியே. இல்லாட்டினா அப்படியே அங்கே வேலையை முடிச்சுட்டு நேராக தோட்டத்துக்கே போயிரியே. நீ மதிய சாப்பாடை எடுத்துக்கிட்டு அங்கே தோட்டத்துக்கு வந்துரு.
என்னத்துக்கு எவனுக்கு கையெழுத்து போட போறீங்க? புரியல.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. பத்து மணிக்கு போல போனோம். ஒரு ஆயிரம் ரூபா போல எடுத்து வை. என்ன பாத்ரூம்பு போறேன்.
ஐயோ மனுஷா, எங்க எவனுக்கு கையெழுத்து போட திருச்செந்தூர் போறியரு? தெளிவா சொல்லிட்டு போறான்.
அம்மா எல்லாத்தையும் வந்து சொல்லி அம்மா பாத்ரூமுக்கு போறேன் அவசரமா.
இப்ப எவனுக்கு கையெழுத்து போடுறதுக்கு இவரு ஆயிரம் ரூபாய் கேட்காருன்னு தெரியலையே. எங்கதுக்கு போறதுக்கு நிக்காரு? எவனுக்கு சாச்சி கையெழுத்து போடி அதை போடி இது பண்ணி ஏதாவது ஏழரை எழுத்து வச்சிருவாரு போல இருக்கே. ஏற்கனவே நம்மளே கடத்துல கிடக்கும். பிள்ளைகளோட படிக்க வைக்கிறதுக்கு பீஸ் கட்ட முடியாம அதை இதையும் வச்சு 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 எடுத்துட்டு அடக்கம். இந்த ஆளு எவனுக்கு போய் கையெழுத்து போட போறேங்காருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. நிம்மதியா ஒரு வாய் காப்பி தண்ணி கூட இந்த ஆளு குடிக்க விட முடியாமா? நான் அனுப்ப மாட்டேனே. எவனுக்கு சாட்சி கையெழுத்து போடியேன்னு இவரு போய் எதையும் ஏழரை இழுத்துட்டு வந்து நின்னாருன்னா எவன் சமாளிக்கிறதுங்க? இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைன்னா நம்ம குடும்பத்தோட போய் சேர வேண்டியதுதான் அவ்வளோ நேரம். நம்மளால எந்த ஒரு பண பிரச்சனையும் சரி எந்த பிரச்சனையும் சரி சமாளிக்கலாம் தெம்பு இல்லம்மா, மனசுலயும் உடம்புலையும். குமரி, ஆளுக்குள்ள காப்பி இருக்குல்ல, இன்னுமா நீ அந்த காப்பியை குடிக்காம வச்சுக்கிட்டு இருக்க? அது ஆறி நாரி போயிருக்குமே. நீ முத கண்ணை திறந்து வச்சு நட. ஆமா என்ன இன்னும் குளிக்கலையா நீ?
கை கால் மூஞ்சா கழுவிக்கிட்டு வந்திருக்க நீ. நான் இப்பதான் பல்லே விளக்கிட்டு வரேன். இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு போகணும்னா பல்ல விளக்கிட்டு இப்பதான் வரேங்க. போக வேண்டாமா? போகணும் போகணும், கொஞ்சம் லேட்டா போனா போதும். அதனாலதான் பொறுமையா கிளம்பிட்டு இருக்கேன். என்ன மேடம் ஸ்பெஷல் கிளாஸுக்கு கிளம்பியாச்சா? எனக்கு எப்ப கிளம்பணும்னு தெரியும், நீ மூடு. எம்மா பார்வை மூடு தரேன்னு பேசிக்கிட்டு இருக்கா. எம்மா உங்கள் வட்ட இன்னைக்கு எனக்கு வாயை கொடுக்க தெம்பு இல்லம்மா. காலையில இருந்தே எனக்கு கொஞ்சம் முடிய மாட்டேங்க உடம்புக்கு. கொஞ்ச நேரம் ரெண்டரை சண்டை போடாம இருக்கியலா? ஏம்ப என்னாச்சு என்னன்னு தெரியல. இன்னைக்கு காலையில இருந்தே எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்ல பத்துக்க. என்னத்த சொல்லனே எனக்கு தெரியல. கை காலெல்லாம் என்னமோ அடிச்சு போட்ட கணங்கா வலிக்கி, தலையெல்லாம் வலிக்கி, என்ன செய்யனே தெரியல. காய்ச்சல் வர கணங்காவும் இருக்கு. ஏதோ பியாகாதான் பிடிச்சுக்கிட்டா என்னமோ தெரியல. கோயிலுக்கு எங்கனா போய் தான் மந்திரிக்கணும் போல இருக்கு. செவ்வாய்க்கிழமை கோயில்ல தண்ணி அடிச்சு வருமா, பதம் அடிச்சேன்னா உனக்கு எல்லாம் சரியாயிரும். ஆமா பதம் அடிக்க தான் சொல்லணும். கொஞ்சம் அடிச்சேன்னா உடம்புக்கு கேட்குமான்னு பார்க்கணும். எல்லாம் சோனி காலையிலேக்கு அம்மா ஒன்றும் செய்யல, கஞ்சி தான் வேணா கிடக்கு, ஊற்றி குடிச்சிட்டு போ. இல்லைன்னா அங்கே கேன்டீன்ல எங்கன்னா சாப்பிட்டுக்கிடுவேன்னா ஒரு நூறுரூவா உங்க அப்பன்ட்ட வாங்கிட்டு போ. ஏம்மா நூறுரூவாலாம் பத்தாது, ஒரு முந்நூறுரூவா தான். முந்நூறுரூவாயா? முந்நூறுரூவா எதுக்கு மேடத்துக்கு? நான் உன்கிட்ட காசு கேட்கலன்னு நீ வாயை மூடு, நான் அம்மா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். காலேஜுக்கு போறவளுக்கு எதுக்கு முந்நூறுரூவான்னு கேட்டேன். நான் அம்மா கிட்ட தான் கேட்டேன், உன்கிட்ட ஒன்றும் கேட்கல, என்ன வாயை மூடு. ஏலா நானும் அதே தான் கேட்கேன், காலேஜுக்கு போறவளுக்கு எதுக்குலாம் முந்நூறுரூவா? ஏன் காலேஜ்ல ஏதோ வாசிச்சு கேட்டாலா? ஆமாம்மா, ஒரு அசைன்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் தேவைப்படுது, ஏ ஃபோர் ஷீட்லாம் வாங்கணுமா, நிறைய வேலை இருக்கு. நீ அவளை நம்பி எவ்வளவு நாளும் கொடுப்ப? நான் கேட்டா இப்படிதான் என்கிட்ட கணக்கு கேட்ப, அப்படிதானே? ஏலா அதுக்கு இல்ல, படிக்க பிள்ளைகள் உங்களுக்கு என்னைக்குன்னா ஒருத்திக்கு இதுக்கு கொடு காசு தரதுல பாரபட்சம் பார்த்துருக்கேனா? ஆத்திர அவசரத்துக்கு பிள்ளைகளுக்கு கையில இருக்கட்டும், போறக வர்றதுக்கு ஏதாவது தேவைப்படன்னு எப்பயும் எக்ஸ்ட்ரா தானே நான் தருவேன். நீ எதுக்கு என்னன்னு தெளிவா சொல்லி கேட்டா தரதான் செய்வேன். எம்மா இவளை நம்பி அவ்வளோலாம் கொடுக்காதவ, ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் இவளுக்கு இவ்வளோ ஆகாது. இப்ப சந்தியா இது உனக்கு தேவையில்லாத வேலை சொல்லிட்டேன். என்னமோ உன் காசை புடுங்கின மாதிரி மினுக்குற. உனக்கு எப்பனா நீ இப்படி கேட்கும்போது நான் கொடுக்காதன்னு நான் மட்டும் சொல்லியிருக்கேனா? எம்மா எதுக்கு பொறுமையா இருமா, நான் பூ மாதிரிட்ட கேட்டுட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் இவளுக்கு கொடு. எப்ப இதுக்கு மேல நீ ஏதாவது பேசணும்னா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
என்ன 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 பிரச்சனைங்க?
இதே அக்க போறாதான் இருக்கும் இந்த வீட்டுல. எப்ப பாருங்கப்பா, காலேஜுக்கு எனக்கு ப்ராஜெக்ட் அசைன்மெண்ட்டுக்குலாம் எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது. அதுக்கு அம்மா கிட்ட முந்நூறு ரூபாய் கேட்டேன். அதுக்கு இந்த சந்தியா கொடுக்காத கொடுக்காத சொல்றா. எப்ப அவ போய் சொல்றாப்ப?
பிள்ளை படிக்க விஷயத்துல போய் சொல்லுமா. இன்னைக்கு உனக்கு காலேஜ் இருக்காக்கோ? அவ லீவுன்னா
அவளுக்கு தான்ப்பா லீவு, எனக்கு காலேஜ் இருக்கு. எனக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ். ஆமா அவளுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா? ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து விடுங்க.
ஐநூறுரூவா என்கிட்டயாது? உன்கிட்ட தானே காசு தந்த அன்னைக்கு ஐயாயிரம் ரூபா. அதில் தான் ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வை, பத்து மணிக்கு போல போகணுன்னே. அதுல இருந்து காசு ஒரு ஐநூறுரூவா அவளுக்கு எடுத்து கொடுத்து விடு.
பாருங்க, எவனுக்கும் சாட்சி கையெழுத்து போட போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு எங்கேயும் போகப்படாத அம்மா சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுக்கு இப்ப ஆயிரம் ரூபா?
பாரு லட்சுமி, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு சாட்சி கையெழுத்து தான் போடணும்னு சொல்லி வர சொன்னான். அவன் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கான். சும்மா நீ இப்போ போகப்படாது போகப்படாதுன்னு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டாம்மா. நான் போய் தான் தீருவேன் அம்மா. இந்த மணிக்கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, இந்த போயிட்டு வந்துடுறேன்.
சொல்ல சொல்ல கேட்காம இந்த மனுஷன் போற போக்க வரான். எம்மா எனக்கு இவ இன்னைக்கு காலேஜுக்கு போறதே டவுட்டா இருக்குபே. இவள இன்னைக்கு காலேஜுக்கே அனுப்பாத, வீட்டுல போடு. இவ சந்தியா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என்ன தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுற வேலைலாம் வச்சுக்கிடாத. அப்புறம் எனக்கும் என்ன பண்ணணும்னு தெரியும் பாத்துக்க. சீப்பே சீப்பே. ரெண்டு ரெண்டரை காசியதாம்மா, ஒன்னு ஒன்னுத்துக்கு ஒண்ணு சளைச்சதில்லை. இந்த மனுஷனும் ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்காரு. இது வீட்லயே இருக்கு, எனக்கு பிடிக்கல. எந்தலையாவது பேர்லாம் போல இருக்கு. உடம்புக்கு வேற நல்லா இல்ல. பேசாட்டிக்கு எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன். அப்பதான் இவ்வளவுக்கு நம்ம அருமை தெரியும். நம்மளுக்கு ஒரு சுடு தண்ணி கூட ஒருத்தையும் வச்சு தர மாட்டேங்க, ஒருத்தையும் ஒன்னத்துக்கு ஆக மாட்டேங்க. இவ்வளோ ஒத்தையில பொங்கி ஆக்கி தின்னுங்கன்னு போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடணும். அப்பதான் சரி வரும்.
டாக்டர் டாக்டர் என்ன இந்த பக்கம்?
ம், பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், வாயா வந்து உட்காரு. அம்மா, நீங்க என்ன கண்டிஷன்ல இருக்கீங்க? உங்களுக்கு என்ன செய்யுது?
நான் என்ன கண்டிஷன்ல டாக்டர் இருக்குது? நாளுக்கு நாள் நிலைமை மோசமாயிட்டு தான் போகுது. என்னால ஜீரணிச்சிக்கவே முடியல டாக்டர்.
ஜீரணம் ஆகலைன்னா ஜலசல் ஏதாவது எழுதி தாரேன், அதை தருவான், வாங்கி குடிச்சிட்டு போ.
ஐயோ டாக்டர், அது இல்ல, என் பக்கத்து வீட்டு பாலை என்னை விட மூணு மாடி போட்டு பெரிய வீடா கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிஷனை பார்த்து தான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஜீரணிச்சிக்க முடியலன்னு சொல்லி சொன்னேன்.
ஊசி எடுத்து குத்தி மூலத்தை வர வச்சிருவேன். ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிரு.
ஐயோ டாக்டர் டென்ஷன் ஆயிட்டாரு, ஓடிடுவோம்.
ஊர்ல வந்து ஓசியில இதுவளுக்கு மருத்துவம் பார்க்கலான்னு வந்து உட்கார்ந்தேன்னா வர்றவன்லாம் இப்படிதான் இருக்கான். எங்கன உள்ள பைத்தியக்காரன் உள்ள தெரியல இவனுலாம். ஏம்மா பத்துமா, உனக்கு பேஷண்ட் எப்படி?
நான் பிபி மாத்திரை தனியா போடணும் போல இருக்கு டாக்டர். வர்ற பேஷண்ட் எல்லாம் நம்மள கிறுக்கு பிடிக்க வைக்கிறாங்க.
ஆமா, லஞ்ச் டைமுக்குலாம் ஓடிடணும் சீக்கிரமா.
எங்க டாக்டர் ஓடுறது? நாலு மணி வரைக்கும் எப்படியே இருந்தாகணுமே.
என்ன ராமு, ஒயாம எங்க பார்த்தாலும் படுத்து படுத்து கிடந்துக்கிடுவியோ?
அவளுக்கு என்ன உடம்பு சரியாகலன்னே.
என்ன செய்தா உடம்புக்கு அவளுக்கு என்ன
எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? வந்து எல்லாம் உட்காரும், இல்லைன்னா எந்திரிச்சு போறோம். சும்மா நொய் நொயின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க கூடாதாமா. நீரா கூட்டு போய் ஆஸ்பத்திரியில போய் பாடு பார்க்க போறியாரு? வாய முடிக்கிட்டு சும்மா இரும்.
என்ன கேட்டு புட்டேன்னு நீ இப்ப கோவப்படியா?
ஏ ராமலட்சுமி, என்னத்துக்கு இப்படி கோவப்படியா? எல்லாம் ஒன்னையே சொல்லணும் முடி. ஒரு நாள் வந்து குத்தாச்சானா சரின்னு அடுத்த நாள் எந்திரிச்சு போவான்னு பார்த்தா அவன்கிட்ட மறுபடியும் அவன் கேட்கலாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க நீ. அதனால தான் அவன் எந்திரிச்சு போக மாட்டேங்க. பொம்பளை நாலு விஷயம் பேசுவாடுவே அது இதுன்னு இவரு எந்திரிச்சு போக வேண்டாமா மனுஷன். இங்கே கிடந்துக்கிட்டு எரிச்சலா வருது. நாளைக்கெல்லாம் நான் வராண்டேம்மா. சரி சரி, அவருக்கும் நேரம் போக மாட்டேங்கு, அதனால வாராரு. என்ன பண்ண சொல்றா? எந்திரிச்சு போறோம்னா சொல்ல முடியும்.
என்ன அங்க சண்டையா ஒட்டடக்கிய?
நல்ல வேலை இந்த ஆளுக்கு காது கேட்காது. அது ஒன்றும் இல்லைனே, அவ உடம்புக்கு நல்ல அல்லன்னு படுத்து கிடக்கா. அதை விடுங்க. அம்மா காலையில என்ன சாப்பிட்டிய?
உளுந்தங்கஞ்சி வச்சிருந்தா மருமவா, அதான் சாப்பிட்டு வாரேன்.
பரவாயில்லையே, உங்க வீட்டில் உங்க மருமவா சமைச்சலாம் தாரா. எங்க வீட்டு கழுதைக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும். ஏ காயத்ரி, ஏ புஷ்பா.
அட நம்ம பிங்கி, என்ன ரோஸு மண்டையில யாரோ தீபாவளி பட்டாச கொளுத்தி விட்டாவன்னு கேள்விப்பட்டேன். மருமவளா?
யோ வயித்தெரிச்சல கலப்பாதையும் சும்மா இரும். வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிரியே. சும்மா வெறுப்பேத்திட்டே இருந்தீங்கன்னா எதுவும் சொல்லாம கிளம்பிடுவாம்மா.
என்ன ரோஸு, மாமன்ட்ட சொல்லு.
வழக்கு மாத்த கட்டை. ஏலா அவர் கிடக்காரு, நீ சொல்லு என்னத்துக்கு வந்தாளா? உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா இப்போ? ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. இங்க கவர்மெண்ட்ல இருந்து டாக்டர் செக்கப்புக்கெல்லாம் ஆள் வந்திருக்குது. மருந்து மாத்திரைலாம் தாராவலாம். ஒழுங்கா போனியல்னா ஃப்ரீயாவே எல்லாம் கிடைக்கும், பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். அதை தான் சொல்ல வந்தேன். அட இது நல்ல விஷயமாச்சே. நான் கூட எனக்கு உடம்புக்கு நல்லா எல்லாம் போய் மாத்திரை மருந்து தான் வாங்க போனோம். பஸ்ல எல்லாம் போனேன்னு இருந்தேன். ஊருக்குள்ளே எங்கனாது போட்டிருக்கா? அம்மன் கோயில்கிட்ட போட்டிருக்கான். போனியல்னா எல்லாம் ஃப்ரீயா வாங்கிட்டு வரலாம். ஆதார் கார்டு மட்டும் கையில கொண்டு போங்க. அட ஆமா, இந்த மாதிரி போடிய நேரத்துல தான் காய்ச்ச மாத்திரை, தலைவலி மாத்திரை, லூஸ் மோஷன் மாத்திரை, கை கால் உளைச்சல், தைலம் கீழம் டானிக்கு கீனிக்குன்னு எல்லாம் கேட்டு வாங்கலாம்.
ஆமா, இந்த கை காலு முட்டு வலிகளுக்கு ஒரு ஸ்ப்ரே தருவான் பாரு, அது தரானான்னு பார்க்கணும். அப்ப நானும் போறேன்.
வீட்டுல போய் ஆதார் கார்டு எடுத்துட்டு போறோம், சும்மா போவாதியும்.
ஆ ஆ.
நானும் அப்ப வீட்டுக்கு போய் ஆதார் கார்டு எடுத்துட்டு வந்துறியே. ஆமா ஓடு ஓடு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு ஓடியா. நானும் போய் சீக்கிரம் எடுத்துட்டு கோயில்கிட்ட வாரேன், நீ வந்துரு. ஆ சரி. ஏலா ரோஸு, உன் மருமக என்ன இப்படி பண்ணிவிட்டா? அதுக்குன்னு அவ மண்டையும் நம்ம பிடிச்சு கொளுத்தவா முடியும்? என்ன பண்றது? சரி, நான் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டேன், அதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். அப்புறம் பாப்போம், வாரேனா. ஆ சரி சரி, நானும் ஆதார் கார்டை எடுத்துட்டு போறேன். ஆ சீக்கிரம் போ போ. ஏங்கா நாங்களும் இங்க தானே இருக்கோம், நாங்க என்ன உங்களை பார்க்கவா மாட்டோம்? நீங்க எதுக்கு இப்போ உங்க அக்கா வீட்டுக்கு போனோம்? இல்ல சரசு, எனக்கு ஒரு நாலு நாள் போல அங்க போய் இருந்துட்டு வரலாமோன்னு தோணுது. அப்பதான் இது வரைக்கும் நம்ம அருமை தெரியுமோன்னு தோணுது பத்துக்க. இல்லாட்டினா ஒன்னும் ஒரு பேச்சும் கேட்காண்டக்குவே, நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பத்துக்க. அதான் சொன்னேன். ஏன் இப்ப அப்படி சொல்றா? உனக்கு நான் எந்த உதவியுமே பண்றது இல்லையோ? எங்களா எங்க செஞ்சு தரீங்க? ஒரு வேலையும் நீங்களும் செஞ்சு தர மாட்டேங்கிய. நானே கடந்து சாவ வேண்டி இருக்கு. ஏதாவது ஒண்ணு செய்யுங்களான்னு சொன்னா நீ செய்ய நான் செய்யணும் மாறி மாறி சண்டை போடுறிய. வேற உங்களோட சண்டையை தான் பாடு பார்க்க வேண்டியிருக்கு. உங்களோட சொல்லிய நேரத்துக்கு அதை நானே செஞ்சிடலான்னு கடந்து மாடா தே உழைச்சி தேஞ்சி ஓஞ்சி போனேன் போங்க. இன்னைக்கு ஒரு நாலு நாளாவது எங்கள் அக்கா வீட்டில் போய் நிம்மதியாக இருந்துட்டு வரலான்னு தோணுது. அதை தான் சொன்னேன் சரசு. உங்க அக்கா வீட்டுக்கு போங்க, போவாதீங்கன்னு சொல்லல.
இருந்தாலும் உடம்பு சரியில்லை பாத்துக்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க போறேன்னா போகாதீங்க. நாங்க இருக்கும்போது போன சரசு போயிட்டு வரணும்.
லட்சு வாங்க, எந்திங்க எந்திங்க.
என்னடா பெரிய பொண்ணு? லட்சு, டாக்டரே உங்களை தேடி வந்திருக்கிறாரு. உடம்பு சரியில்லைன்னு சொன்னியல்ல, என்னங்க என்னடா சொல்றியே, எனக்கு புரியலையே.
ஐயோ லட்சு, ஊருக்குள்ள டாக்டர் வந்திருக்காராம். இந்த பிரியா மருந்து தராவலாம், மாத்திரை மருந்து எல்லாம் எழுதி தராவலாம் டாக்டரு. அங்கேயே வ மருந்தெல்லாம் வாங்கிட்டு வரலாம் வாங்க. உடம்புக்கு அசதியாக ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நம்ம போய் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வருவோம்.
ஏடா அப்படியா? ஆமா, நான்லாம் ஒரு ரவுண்டு வாங்கி எல்லாம் வாங்கி வீட்டுல கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். கைவலி, மூட்டு வலி, கால் வலி, விரல் வலி, கண்ணு வலி, தலைவலி, எல்லா வலிக்கும் மாத்திரை வாங்கியாச்சு. ஒரே ஒரு ஆதார் கார்டு மட்டும் போதும். என் மொபைலுக்கு வேற மூக்கு சிந்திக்கிட்டு இருந்தா, அவளுக்கு தான் ஒரு சளி மருந்து வாங்கலான்னு பார்த்தேன் சின்னவளுக்கு. ஏன்னா பெரிய மருந்து அவளுக்கு கொடுக்க முடியாதுல்ல, சின்னவளுக்குன்னு கேட்டு வாங்கலான்னு பார்த்தேன். அவ ஸ்கூலுக்கு போயிருக்கான்னா தான் தரமுட்டேன்ட்டாவ. சரி சின்ன பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்க, வந்ததும் கொடுத்துக்கிடுவேன் தாங்கன்னா ஆள் வந்தாதான் தருவாங்களாம். ஸ்கூல்ல இருந்து வாரதுக்குள்ள வேற போய் தொலைஞ்சிருவாங்க. அதான் என்ன பண்ணேன்னு தெரியல. போற வழியில ஏதாவது ஒண்ணு மூக்க சிந்திக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை கொண்டு காட்டியாவது சளி மருந்து வாங்கியே தீருவேன் நானு. அவ்வளவு மருந்தையும் வாங்கி என்னெல்லாம் செய்ய போற? ஏதோ மெடிக்கல் கிடிக்கல் ஆரம்பிக்க போறியா? ஐயா நாலு முடி கவர்ண்டு மருந்தெல்லாம் மெடிக்கல்ல வித்தா பிடிச்சி போலீஸ்ல கொண்டு வச்சு விடுவாங்க. அதனால அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு வருஷத்துக்கு ஆகும்ல மாத்திரை மருந்து. இடையில தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலின்னு ஏதாவது வந்துச்சுன்னா எடுத்து போட்டுக்கிடலாம்ல. அதான் எல்லாம் வாங்கி வீட்டுல கொண்டு வச்சிருக்கேன்.
ஆமாம், நான் கூட என் மோளுக்கு சத்து மருந்து வாங்கணும்னு பார்த்தேன். அதுவும் ஆள் வந்தால் தான் தருவேன்ட்டாவ.
இந்த ஏமாவோ பெரியவளுக்கு இந்த ரத்தம் ஊறுறதுக்கு ஏதாவது மருந்து இருக்குமா?
எல்லாம் இருக்கக்கா டானிக்குன்னு, டானிக்கு ரத்தம் விட்றதுக்கெல்லாம் டானிக்கு தருவாவ. சந்தியா, உன் ஆதார் கார்டு இருந்தால் எடுத்துட்டு வா, வாங்குவோம்.
ஐயோ தே, எனக்கு வேண்டாம் தே, எல்லாம் எடுத்துக்கிட்டு வா. அம்மா ஆதார் கார்டும் உன் ஆதார் கார்டும் எடுத்துட்டு வா, கேட்டு வாங்குவோம். மாத்திரை மருந்து ஏதாவது வாங்கி போட்டு பார்ப்போம். ஏக்கப்ப வாங்க, நானும் ஏதாவது மாத்திரை மருந்து எனக்கும் தந்தவனா வாங்கியே. எனக்கு காலில் ஒரு அடிபட்டிருக்கு, ஒரு களிம்பு தருவாங்களான்னு கேட்டு பார்க்கட்டா? எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு, எடுத்து சும்மா நீட்டிக்கிட்டே இருக்கான் ஆம்புலன்ஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு. அங்க ஒரு நர்ஸுக்காரன் உட்கார்ந்து, நர்ஸா கம்மன்றா பெரிய பொண்ணது.
எவனோ ஒருத்தன் உட்கார்ந்து தந்துக்கிட்டு இருந்தான். வாங்க, நமக்கு அதுவா முக்கியம், வாங்கிட்டு வருவோம்.
லட்சுமி அக்கா வாங்கப்போ, போய் வாங்கிட்டு வந்துருவோம் மருந்து. ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய வேலை இல்லை, செலவும் பண்ணாண்டா. இதுல என்ன ஃப்ரீயா தருவாங்கல்ல, வாங்கிட்டு வருவோம். வாங்குக்க. ஆ வாசரசு போவோம். ஏதாவது ஒண்ணு தெருவுல மூக்கொழுவிட்டு இருக்கான்னு பார்த்து அது உள்ள பிடிச்சிட்டு போய் மருந்து வாங்குவோம்.
அதுக்கும் ஆதார் கார்டு வேணும்ல.
சந்தியா நீயும் வா, ஆதார் கார்டு எடுத்துட்டு போவோம். ஆ இந்த வாரேம்மா.